பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆறு இருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் சங்கத்தில் தவச்சாலையில் 33 கோடி தேவர்களாலும் 48,000 மகரிஷிகளாலும் சித்த பெருமக்களாலும் அருளி செய்யப்பட்ட நவபாசானம் என்னும் ஒரு பாசான வகையை எடுத்து நாம் அதை கட்டியிருக்கிறோம். இதுக்கு வெவ்வேறு விதமான விளக்கங்கள், வெவ்வேறு விதமான தரவுகள் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. உங்களுக்கு அதை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டேட்டாஸ் எல்லாரும் கொடுத்துருக்குறாங்க யூடியூப்பில். நான் வந்து உங்களுக்கு கொடுக்கறது என்னன்னா, போகர் அப்படிங்கக்கூடிய ஒரு சித்தர், அவர் தான் இந்த இதெல்லாம் ஒரு 69 சித்தர்களை வச்சு செய்ததாகவும் 81 சித்தர்களை வைத்து செய்ததாகவும் சொல்லுவாங்க. ஒரு பாசானத்துக்கு 9 சித்தர்களை நியமனம் பண்ணி 9 சித்தர்களும் 81 9 பாசானத்துக்கு 81 சித்தர்கள் இருந்து வடிவமைச்சதாகவும் சொல்லுவார்கள். இது வந்து செவிவழி செய்தியாக வரக்கூடியது. நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் வந்து மிகப்பெரிய சித்தர்கள் மாநாடே நடக்கக்கூடிய இடம் சதுரகிரி மலை அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அந்த சதுரகிரி மலையிலிருந்து இது செய்யப்பட்டதாகவும் அங்கே போகருடைய குகை இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இதெல்லாம் வந்து நம்மளுடைய நம்பிக்கைக்காக வேண்டி சொல்கிறாங்க. அவங்க எங்கே இருந்தனாலும் அவங்க மனதாலோ உணர்வாலோ அவங்க நினச்சா அவங்களால செய்ய முடியும். ஏன்னா சித்தருங்கிறது சித்தத்தை கட்டுப்படுத்தியவர்கள். அவர்கள் எது நினச்சானாலும் நடக்கும். அவங்க தான் சித்தர்கள் அப்படிங்கக்கூடியவங்க. அது சித்தர்களுக்கு ஒரு வியாக்கியானமே பண்ணியிருக்கிறாரு திருமூலர் திருமந்திரத்தில். இப்போ நாம் அங்கெல்லாம் போக வேண்டாம். இப்போ நம்ம நவபாசானம் பற்றி பேசுகிறோம்.
அதனால் அப்படிப்பட்ட சித்தர்கள் வந்து பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அவங்க வாழ்வாங்க. அவங்க எது நினச்சானாலும் அவங்களால சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு சத்தியமான வாக்கு. ஆனால் இப்போ எல்லாருமே தான் சித்தர் வழிபாட்டில் இருக்கிறதாகன்னு நெறிமுறைகளை நம்ம கைவிட்ட எல்லாருமே ஒரு கட்டுக்குள்ளே இருக்க விரும்பலை. கேட்டால் சித்தர் வழிபாடு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இப்போ நம்ம நவபாஷாணத்தை பற்றி பேசுவோம். உண்மையிலே நெறிமுறையோடு இருக்கணும், மனதை கட்டுப்படுத்தணும், அதுதான் சித்தர் வழிபாடு அப்படிங்கக்கூடியது. நான் எப்போனா எந்திப்பேன், எப்போனா பல் தேய்ப்பேன், எப்போனா குளிப்பேன் அப்படின்னு இருக்கிறது சித்தர் வழிபாடு இல்லை. நான் ஒரு குறிப்பிட்ட திதி, குறிப்பிட்ட கரணம், குறிப்பிட்ட நட்சத்திரம் அதுகளை நான் தேர்ந்தெடுத்துக்குவேன் அப்படின்னா, அன்றாடம் நம்ம எப்படி சாப்பிடுதோமோ, அன்றாடம் நம்ம சுவாச பிரசுவாசம் எப்படி விடுதோமோ அது மாதிரி இறைவனை உணரணும், பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் அப்படின்னு தான் எல்லா சித்தர்களும் விரும்பி இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து சித்தர் வழிபாடுங்கக்கூடிய முறையில் இப்போ நவடேஸ் ஒரு 50 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட பீரியடில் இது மாதிரி ஒரு பழக்கம் வந்துருச்சு. நம்ம சிவவாக்கிய சித்தர் வந்து நட்டகல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவோம் கரிச்சுவை அறியுமோ அப்படின்னு சொல்லி உண்டான பாடலில் முதல் 2 வரியை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. சுற்றி வந்து மொனமொனன்று சொல்லு மந்திரம் ஏதடா, நீ வந்து நட்டகல்லை சுற்றியே 4 புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனன்று சொல்லும் மந்திரம் ஏதடா. இந்த பாடலை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு கீழே உண்டான வரியை விட்டுட்டாங்க. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், நீ நாதனை உள்ளே பிடிச்சேன்னா வெளியே நீ பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறதான் அது. அப்போ நட்டகல்லை சுற்றியே 4 புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனன்று சொல்லும் மந்திரம், இதை பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் நாதன் உள்ளிருக்கும் தத்துவத்தை யாரும் உணரலை. அப்படி உள்ளிருக்கும் தத்துவத்தை உணர்ந்த பேர் இதை சொல்ல வேண்டாம். நான் அவர்களும் கூட சம்பிரதாயமான முறையில் அதை செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. சரி, நமக்கு அது இப்போ பிரச்சனை இல்லை. இப்போ நாம் வருவோம். போகர் வந்து நவபாசானம்னா என்னன்னு சொல்லியிருக்கிறாரு. பாங்கான பாசானம் ஒன்பதிலும் பரிவான விவரம்தான் சொல்ல கேளு. கௌரி, கெந்திச்சீலை, மால்தேவி, மால்தேவியோடு வீரம், கச்சால், வெள்ளை பகர்கின்ற தொட்டினோடு சூதம், சங்கு பூரணமாய் நிறைந்த சிவசக்தி நலமான மனோன்மணி கடாட்சத்தாலே நன்னி நீ கட்டு கட்டு. மனோன்மணி கடாட்சம், அதாவது உன்மனாதேவிங்கக்கூடிய யோகியர்களுக்கெல்லாம் ஒரு கடவுள் அப்படின்னா அவள் மனோன்மணி தாய் அப்படின்னு பேர். அவள் தான் வந்து நம்மளுடைய ஜீவனை சிவத்தோடு இணைக்கக்கூடிய கருணையாட்டி அப்படின்னு அவளுக்கு பேர். மனோன்மணி. அவளுக்கு திரிபலா, அதாவது பாலாசுந்தரி, பாலா திரிபுரை, இப்படி அவளுக்கு நிறைய பேர். இவர் வந்து மனோன்மணி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மனம் உண்மணிக்கக்கூடிய நிலைக்கு அவள் அழைச்சிட்டு போவாள். அதனால் மனோன்மணி, மனம் யாருக்கெல்லாம் உண்மணிக்கோ அவர்களுக்கெல்லாம் ஒளி விளக்காக மணியாக திகழ்வாள். அவளுடைய கடாட்சத்தால் நீ வந்து இந்த நவபாசானத்தை கட்டு அப்படின்னு சொல்கிறாரு. நவபாசானம்னா என்னன்னு சொல்லும்போது லிங்கம், வீரம், பூரம், கந்தகம், கௌரி பாசானம், தாளகம், மனோசிலை, வெள்ளை பாசானம், தொட்டி பாசானம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இந்த நவபாசானத்தை. இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நவபாசானத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கௌரி பாசானத்தை அர்சனிக் பெரிட்டா சல்பைட் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. கந்தகத்தை சல்ஃபர் அப்படின்னு சொல்கிறாங்க. சீலை பாசானம் அர்சனிக் டைசல்ஃபேட், வீரபாசானம் மெர்க்குரிக் குளோரைடு, வெள்ளை பாசானம் அர்சனிக்கம் ட்ரை ஆக்சைடு, சூத பாசானம் மெர்க்குரி. இப்படி பாசானத்தை வந்து தனித்தனியாக பிரித்து ஒன்று ஒன்றுக்கும் கெமிக்கல் நேம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த பாசானம் அப்படிங்கிறது முல்லை முள்ளால் எடுக்கிற மாதிரியும், விஷத்தை விஷத்தால் முறிக்கிற மாதிரியும் உண்டான ஒரு வைத்திய சாத்திரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த பாசானங்கள் இப்போ முறையான பாசானங்கள் வந்து நாம் முதல்ல வந்து இதை கட்டணும், ரசத்தை கட்டணும். அப்படி கட்டும்போதே நமக்கு ஒரு ஆசை, மனோன்மணி தாய் தான், உன்மனாதேவி தான் நமக்கு வந்து பேரண்ட நாயகனோடு நம்மை உணர்விக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறதுனால எனக்கு உண்மனைக்கு வந்து ஒரு ஒரு வடிவம் கொடுத்து அந்த உன்மனாதேவியை, அதாவது பாலா திரிபுர சுந்தரிக்கு ஒரு வடிவம் கொடுத்து யோகம் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் அதை ஒரு ஆதார ஆற்றலாக காமிச்சு, நம்ம மூலாதார ஆற்றல் நம்மளுடைய எருவாய் கருவாய்க்கு இடையில 51 அட்சரங்களாக இருக்குது. அந்த 51 அட்சரங்களாக இயக்கும் ஆற்றலாக இந்த சக்தி இருக்கிறா. மூலத்தில் நிற்கும்போது அவள் மூலக்குண்டலினி அப்படின்னு பேசப்படுகின்றாள். சகசரதளத்துக்கு போகும்போது அவள் வந்து அருட்சக்தி. அதே மூலக்குண்டலினி தான் நம்மளுடைய எல்லா மலங்களையும் கடிச்சு கூட்டிகிட்டு போகும்போது அருட்சக்தி அப்படிங்கக்கூடிய பேரில் அவள் பரிணமிக்கிறாள். அந்த அருட்சக்தி எல்லை கடந்து அகண்ட விஸ்வத்தோடு நம்மை இணைக்கும்போது உண்மனை, பாலாதிரிபுரை அப்படிங்கக்கூடிய பல பெயர் எடுக்கிறா. ஆனால் ஒரே தேவி தான் அவ. மூலத்தில் இருக்கும்போதும் அவள் ஒரே தேவி தான். வளர்ச்சி பெற வளர்ச்சி பெற, ஆன்ம வளர்ச்சி பெற வளர்ச்சி பெற இந்த மாதிரி பரிவெடுக்கிறா. அதில் வந்து இந்த இவர் வந்து நம்ம போகர் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். வைத்திய நூல்கள், நிகண்டு வைத்தியம், துவாதகாண்டம், சப்தகாண்டம், வைத்திய சூத்திரம், வைத்திய சாத்திரம் அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஞானத்தை பற்றி ஞானசூத்திரம், அட்டாங்க யோகம், ஞான சமராசம் அப்படின்னு எழுதியிருக்கிறார். இப்போ நம்ம அந்த பழனி கோயில் வந்து நவபாசானத்தால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பலவிதமான விமர்சனங்களுக்குரியது, நமக்கு அது தேவையில்லை. ஆனால் அது வந்து அவர் வந்து என்ன எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னா, ஆண்டுக்கு ஒரு முறை நீங்கள் அதை பூரணமாக அபிஷேகம் பண்ணிக்கலாம். மீதி நாட்களில் வெறுமன தீர்த்தத்தை விட்டு சிலையை தொடாமல் அந்த தீர்த்தத்தை எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் நம்ம மக்களுடைய ஆர்வம் காரணமாக டெய்லி பால், பழம், பஞ்சாமிர்தம் எல்லாம் போட்டு அதை வந்து அவங்க முழுமையாக வலிச்செடுத்து சிலையினுடைய ரூபத்தையே மாற்றிட்டாங்க. அதனுடைய உருவத்தையே, கழுத்து, இடுப்பு, இது எல்லாமே. இன்றைக்கும் போகர் வழியில் உள்ளவர்கள் அதை சரி செய்வதாக ஒரு ஐதீகம் சொல்கின்றார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்போ வந்து அந்த சிலையே அங்கே இல்லைன்னு பேசிக்கிறாங்க. நமக்கு அது இல்லை. அவர் 3 சிலை செய்ததாகவும், ஒரு சிலை வந்து பூம்பாறை என்னும் இடத்தில் உள்ளதாகவும் அதை சொல்கிறாங்க. நாம் இன்னொரு சிலை வந்து யாரோ தனிப்பட்ட ஒரு வீட்டில் அந்த சிலை இருப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து காஞ்சிபுரத்தில் உண்டான திருமாகறல் அப்படிங்கக்கூடிய இடத்துல திருமாகரலீஸ்வரர் அப்படிங்கக்கூடியவர் சுயம்பாக நவபாசன இதாக இருக்கிறாரு. அது வந்து எலும்பு முறிவு, இளம்பிள்ளை வாதம் போன்ற நோய்களுக்கு அந்த தீர்த்தத்தை 48 நாள் அபிஷேக தீர்த்தத்தை வாங்கி குடித்தா எலும்பு முறிவு, இளம்பிள்ளை வாதம் அது போகும். இப்போ இருக்கக்கூடிய பார்க்கின்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த நோய்க்கும் இது சாலச் சிறந்த ஒரு மருந்தாக இருக்குது நவபாசானம். உண்மையிலே நவபாசான கட்டுங்கிறது சுலபமாக கட்டக்கூடியதில்லை. அவரே வந்து நீ அம்பாளை தேடி அந்த மனோன்மணி தாயை நாடி கட்டு கட்டு மனோன்மணி அருளை பெற்று கட்டு கட்டு அப்படிங்கிறாரு. அப்படி மனோன்மணி தாயினுடைய அருளை பெற்று கட்டும்போது இது வந்து 448 ரோகங்களுக்கும் இது ஒன்றே மருந்தாக அமைகின்றது அப்படின்னு வைத்திய சாத்திரங்கள் சொல்கின்றது. இதை நம்ம பயன்படுத்தக்கூடிய முறை என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது பயன்படுத்தும்போது உங்களுக்கு இதை எப்படி பயன்படுத்தணும், டெய்லி பால் தேன் அப்படியெல்லாம் எதுவுமே அபிஷேகம் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் வீட்டில் வச்சு நான் வந்து சாமி கும்பிட போகிறேன் அப்படின்னா ரெண்டு மணி வாங்குங்க. ஒரு மணியில் பதஞ்சலி இருப்பதாகவும் ஒரு மணியில் வியாக்கிரபாதர் இருப்பதாகவும் நீங்கள் பாவனை பண்ணிக்கோங்க. அந்த மணியை வந்து ஒரு கப்பில் வந்து அரிசி வச்சு அது உள்ளே பதிய வச்சுக்கோங்க. பதஞ்சலி வியாக்கிரபாதர் மந்திரம் ஏற்கனவே நம்ம இதில் போட்டிருக்கிறோம், அதையும் நல்லா சொல்லிக்கோங்க.
நான் இன்ன பர்பஸ்க்காக வேண்டி இதை வாங்கியிருக்கிறேன், எனக்கு இது நிறைவேற்றி தர வேண்டியது சித்தர்கள் கடமை. நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தினுடைய ஆற்றல், பதஞ்சலி வியாக்கிரபாதர்லாம் மிகப்பெரிய சித்தர்கள், மனதை கட்டுப்படுத்தி நாடி நரம்புகளை தன் வசப்படுத்தி கொண்டவர்கள். அவங்களையெல்லாம் நீங்கள் ரொம்ப வேண்டுதல் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு மணி வாங்கி பிரதிஷ்டை பண்ணிக்கோங்க. அதை வந்து நின்றும் இருந்தும் கிடந்தும் சொல்லலாம். முதல்ல ஒரு 48 நாளைக்கு தீபம் ஏற்றி காலை மாலை வழிபாடு செய்யுங்க. மற்றபடி நீங்கள் டெய்லியே நீங்கள் என்ன டெய்லி வழிபாடு உங்கள் வழிபாட்டில் நிச்சயம் நீங்கள் இதை வாங்கக்கூடியவங்க, நிச்சயம் வழிபாடு செய்யக்கூடியவங்க தான் வாங்குவீங்க. ஏனையோருக்கு இதனுடைய இது தெரியறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அதனால் நித்தப்படி வழிபாட்டில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதே செஞ்சால் போதும். ஆனால் இந்த இந்த மணியை வந்து நீங்கள் பதஞ்சலி வியாக்கிரபாதராக வச்சு அந்த அரிசிக்குள்ளே புதைச்சி வச்சுட்டு தினப்படி அதில் வந்து ஒரு தீர்த்த கரண்டிக்கு வச்சு, யாரோ நோயிற்று இருக்கிறாங்க அவங்களுக்கு எனக்கு நிவாரணம் வேணும் அப்படின்னு சொன்னேன்னா அதை ஒரு செம்பு பாத்திரத்தில் அந்த மணியை மட்டும் தூக்கி வச்சு, அரிசியில் அது புதைச்சி வச்சுருக்கீங்க, அந்த மணியை மட்டும் தூக்கி வச்சு அந்த மணிக்கு மேலே ஒரு எத்தனை பேர் உங்கள் வீட்டில் எல்லாருமே நாங்கள் சாப்பிட விரும்புகிறோம்மா, நோயெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்கிறோம் அப்படின்னா அது உங்களுக்கு இது வந்து யோக ஆற்றலை தரக்கூடியது. மன ஒருமைப்பாட்டுக்கான மிக சாலச்சிறந்த ஒரு மருந்து இது. மன ஒருமைப்பாட்டுக்கு உங்களுடைய நாடி நரம்புகளை ஒருமித்து தரக்கூடிய பங்களிப்பை செய்யக்கூடியது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த 2 மணியும் தூக்கி ஒரு காப்பர் பிளேட்டில் வச்சுட்டு சின்னதாக போதும். உங்களுக்கு 2 பேர் இருக்கீங்க, நாங்கள் ஆச்சி ஐயர்ந்தாம்மா இருக்கிறோன்னு, இல்லை 3 பேர் இருக்கிறோம், ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அதில் மெதுவாக அந்த தீர்த்தத்தை விடுறீங்க. ரொம்ப ஃபோர்ஸாக விடாமல் மிக மெதுவாக உத்தரணி கரண்டியை கொண்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி விடுறீங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த மணியை எடுத்து கசக்கி புழிஞ்சு நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. அதை அப்படியே எடுத்து ஒரு காட்டன் துணி மேலே அதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அரிசிக்குள்ளே மீண்டும் வச்சிடணும். அது மாதிரி நீங்கள் வந்து காலையில் அப்புறம் அந்த காப்பர் பிளேட்டில் விழுந்த தீர்த்தத்தை வீட்டில் எல்லாரும் குடிச்சிருங்க. இதுதான் முறை. 48 நாளைக்கு செய்யுங்க. பஞ்சாமிர்தம் அது இது நாங்கள் அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறோமா அப்படின்னா ஆண்டுக்கு ஒரு முறை செய்யலாம் குழந்தைங்களா. ஆனானப்பட்ட போகர் செஞ்சு அந்த சிலையவே இடுப்பொடிஞ்சு கழுத்தொடிஞ்ச மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அப்போ நவபாசானத்தினுடைய தன்மை அது வந்து கரையும் தன்மை உடையது. அதை வந்து நம்ம தேய்ச்சி கழுவி அப்படி எடுக்கக்கூடாது. ஆனால் அதனுடைய எசன்ஸ் இறங்கினோம்னா ரொம்ப மந்திர ஆற்றலோடு நீங்கள் இதை பண்ணலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இளம்பிள்ளை வாதம் போகுது, எலும்பு முறிவு, எலும்புகளில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் போகுது, நடுக்குவாதம் போகுது, அப்புறம் வந்து 448 நோய்களும் நிவாரணமாகுது. குறிப்பாக தோல் நோய் உள்ளவர்களுக்கு சாலச்சிறந்த மருந்து இந்த நவபாசான இது. இதை வந்து நான் இன்னும் நவபாசானத்திலேயும் ஒரு மருந்துகளும் செய்து உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். திருவருள் அதுக்கு சிந்தனை பண்ணியிருக்கிறேன். திருவருள் கூட்டி வச்சா எல்லாருமே ஒரு குளிகை மாதிரி எடுத்துட்டு அதை நம்ம நோய் நீக்கத்துக்கு பயன்படுத்தலாம். அற்புதமான மருந்து. அது இன்னும் நான் திருவருளை சிந்திக்கலை. இப்போ எல்லாமே வந்து திருவாசக தீக்கையையும் இந்த நவபாசான கட்டுலையுமே நேரம் முடிஞ்சு போச்சு. இப்போ தான் நவபாசான கட்டு முடிஞ்சு மணி செஞ்சுருக்குறோம். இன்னும் திருவடியும் உண்மனாதேவியும் முருகக்கடவுளும் இன்னும் செய்யணும்னு பேரண்ட நாயகனுடைய கருணை. நான் இன்னும் அதுக்குள்ளே வந்து அந்த வடிவமைப்புக்கான மோல்டு வந்து எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. திருவடிக்கு மோல்டு கிடைச்சும் கூட அது வந்து எங்களுக்கு மனதுக்கு திருப்தியான முறையில் அது அமையலை. அதுக்காக வேண்டி நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். கூடுமானவரை இந்த பௌர்ணமிக்குள்ளே செஞ்சிடலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி செய்யாட்டி கூட குரு பூர்ணிமாவுக்குள்ளே நம்ம செஞ்சிடலாம். இப்போதைக்கு உங்களுக்கு தேவையானதுக்கு தனி உருண்டை கழுத்தில் போட்டுக்கணுன்னா தனி உருண்டை ஒன்று வாங்கி கழுத்தில் போட்டுக்கலாம். ருத்ராட்ச மாலை மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மாலையாக ஒன்று வச்சுருக்குறோம். அந்த மாலையும் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். அது 51 எண்ணிக்கை கொண்டது மாலை, தனி ஒன்றாக கொண்டது இது. அந்த மாலையினுடைய வெயிட் என்ன, அப்புறம் வந்து தனி மணியோட வெயிட் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கதா என்கிட்ட சொன்னாங்க. நான் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். இது வந்து ஆய்வுக்கண் கொண்டு பார்த்து நம்ம உபயோகிக்கக்கூடியது இல்லையே கண்ணு, அருட்கண் கொண்டு பார்த்து உபயோகிக்கக்கூடியது. ஆய்வுக்கண் கொண்டு இதை பார்க்கக்கூடாது, அருட்கண் கொண்டு பார்க்கணும். சித்தர்களுடைய பெரு வலிமையினால் இது செய்யப்பட்டது அப்படின்னு பார்க்கணும். ஒரு அன்பர் வந்து நான் அன்னைக்கு ஒரு நாள் வீடியோவில் இதை எடுத்திருக்கிறோம், நவபாசனம் செஞ்சுருக்குறோன்னு சொன்னேன். அவங்க வந்து சிலோன்லேயே எங்கேயோ இருக்கிறதாக பதிவு பண்ணி போட்டிருக்கிறாங்க. அந்த மாலையை பார்த்த உடனே என் மனதுக்கு ஒரு அதிர்வு ஏற்பட்டது அப்படின்னு எனக்கு ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. நான் அது அந்த அன்பருடைய பதிவாக நான் நினைக்கல, இறைவன் வந்து அங்கீகாரம் பண்ணியுள்ளான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நீ வாங்கிக்கோ நீ வாங்கிக்கோன்னு சொல்கிற பொருள் இல்லை குழந்தைகளா. நீங்கள் இன்றைக்கி எவ்வளவு கல்பகோடி காலம் ஆனாலும் இப்படி கட்ட முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. என்னுடைய முழு எஃபோர்ட்டும் போட்டு தான் நான் இதை செஞ்சுருக்கிறேன். நான் போகிறதுக்குள்ளே ஒரு 10 பேர் இதை கட்டுற பயிற்சியில் ஒரு 10 பேர் இந்த மந்திர ஆற்றலை உங்களுக்கு விநியோகம் பண்ணுறதுல அதெல்லாம் நீங்கள் ஈடுபட்டாங்கன்னா நான் வந்த காரியம் முடிந்தது அப்படிங்கக்கூடிய நிறைவுக்காக வேண்டி தான் நான் இதை செய்கிறேனே தவிர ஏதோ அற்புதம் அப்படி இப்படி செய்கிறதில்ல. நீங்கள் முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் வாங்கலாம். மாலை இருக்குது, பிரேஸ்லெட் இருக்குது, அப்புறம் வந்து மணி தனி மணியாகவும் இருக்குது. மூன்றும் இப்போது வடிவமைச்சிருக்கிறோம். அநேகமாக பௌர்ணமிக்குள்ளே திருவடியும் வடிவமைச்சிருவேன் நம்பிக்கை இருக்குது. அடுத்த குரு பூர்ணிமாக்குள்ளே மனோன்மணி தாயும் முருகக்கடவுளும் வடிவமைப்புக்கு வருவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் கண்ணு. பார்த்து பறித்து செய்ய வேண்டிய காரியம், எடுத்தமா கவுத்தமான்னு செய்யக்கூடிய காரியம் இல்லை. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எனக்கு நேரம் எடுத்துக்கிடுச்சு. அப்புறம் என்கிட்ட மேன் பவரும் ரொம்ப கம்மியாக இருக்குது கண்ணு, அதனாலேயும் கொஞ்சம் இதாக இருக்குது. இதில் வந்து சில கிரகங்கள் உடையவர்கள் தான் இதில் தலையிடணும்னு ஒரு விதி இருக்குது குழந்தைங்களா. சில கிரகசாரங்கள் உள்ளவங்க இதில் தலையிடக்கூடாதுன்னு. இப்படி நம்ம வந்து யாரையும் பாகுபாடு படுத்தி என்னால் பிரிக்க முடியாட்டியும் உள்ளுணர்வு கொண்டு இவங்க வரட்டும் அவங்க வரட்டும் அவங்க வரட்டும்னு காத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. இந்த சூழ்நிலையில் நான் வந்து அவங்கெல்லாம் வந்த பிறகு சில பல காரியங்கள் செய்ய வேண்டி இருக்கிறதுனால நான் உரிய நேரத்தில் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. நான் அவன் இது கட்டும்போதே ரசம் கட்டும்போதே இதை செய்ய நினச்சேன். அதில் 2 பாசானம் எனக்கு கிடைக்கல. அதில் சத்தியமாக நடக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் உபதேசம் பண்ணிவிட்டு பாசானம் கிடைக்காம என்கிட்ட வந்த சித்த வைத்தியர்கள் எல்லாம் இந்த பாசானத்துக்கு இது சப்ஸ்டியூட்டு, இது இந்த பாசானத்துக்கு இது சப்ஸ்டியூட்டு, நீங்கள் உங்களுக்கு முடியாது யாருக்கு முடியும், நீங்கள் கட்டுங்க, நீங்கள் போகிறதுக்குள்ளே எங்களுக்கு கட்டி காமிச்சிட்டு போங்க அப்படின்னு 2 சித்த வைத்தியர்கள், நடராஜன் அப்படிங்கக்கூடியவர் ரொம்ப ஆர்வமாக வந்து என்னை தூண்டிகிட்டே இருந்தார். ஆனால் நான் வந்து சொல்லிட்டேன், இல்லைப்பா அது எனக்கு கிடைக்கும் வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணுறேன், என்னால் செய்யணும்னு இறைவன் திருவுள்ள சம்மதமானால் அது கிடைக்கட்டும் அப்படின்னு. இப்போ தான் கிடச்சிது. கிடச்சி 6 மாதம் ஆனாலும் அது செய்கிறதுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறது குழந்தைங்களா. இதுதான் நவபாசானத்தினுடைய இது. சகலரோக நிவாரணி அப்படின்னு இதனுடைய பலனை சொல்லலாம். மன ஒருமைப்பாட்டுக்கான பலன் அப்படின்னு சொல்லலாம். வாயுவை கட்டுப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மனதை கட்டுப்படுத்தக்கூடியதுன்னு சொல்லலாம். குண்டலினி ஆற்றலை நமக்குள் இருக்கக்கூடிய அந்த அருள் வல்லபத்தை வெளிப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வேறு என்ன சொன்னாலும் தகும் குழந்தைங்களா. அந்த முல்லை முள்ளால் எடுக்குதுங்கிற மாதிரியும், வாளை வாளால் அறுப்பது என்பது மாதிரியும், வைரத்தை வைரத்தால் அறுப்பது என்பது மாதிரியும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து பாசானங்களையும் வெளியேற்றி அந்த உண்மனாதேவி அவளுடைய அருள் வல்லபத்தை காட்டக்கூடிய நிறை அனுபவத்தை தரக்கூடிய பகுதி இப்பகுதி என்பதாக நம்ம இந்த இதை நான் நிறைவு பண்ணுறேன். திருவுருள் கூட்டி வைக்க உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் போடுங்க. நான் உங்களுடைய சந்தேகத்தை நான் என்னுடைய அறிவு கெட்டிய வரை நான் நிறைவுபடுத்துகிறேன். திருச்சிற்றம்பலம்.